காலை வணக்கம். இப்போ நான் வந்து உங்களோட பகிர்ந்து போகிற இந்த தீர்ப்பு இருக்க, இது வந்து இந்த வ- வாகன இழப்பு சட்டங்கள், மோட்டார் வெஹிக்கிள் ட்ரிபுனலில் வழக்கு நடத்துகிற வழக்கறிஞர்களுக்கும் இன்சூரன்ஸ் பேனலில் வழக்கறிஞராக சேரணும்னு விருப்பப்படுறவங்களுக்கும் மிக அருமையான தீர்ப்பு. இப்போ இயந்திரத்தனமாக ரோடு விபத்தாயிடுச்சு, அதனால் வந்து டிரைவர் இருக்கார், டிரைவருக்கு லைசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அதனால் டிரைவர் வந்து நாட்டு அவர் இன்சூரன்ஸு கம்பெனி தான் லையபிள், டிரைவருக்கு லையபிலிட்டி இல்லை அப்படின்லாம் சொல்லும்போது, அதில் இன்னும் பல தகவல்கள் நீங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. மோட்டார் வெஹிக்கிள் ஆக்டில் மேலும் சில பிரிவுகள், டிரைவிங் லைசன்ஸ் இருந்தாலும் கூட அவர் டிரைவிங் லைசன்ஸ் இல்லாதவராக கருதப்படுவார். எப்போ, என்ன விஷயன்றது தான் இந்த தீர்ப்பில் சொல்லப்படுகிறது. A I R two thousand twenty five Supreme Court twenty three twenty four, A I R two thousand twenty five Supreme Court twenty three twenty four, Chatha Service Station, Lalmati Devi. அந்த வழக்கில் வந்து இவர் வந்து அஹ், ப- ப- இது டிரான்ஸ்போர்ட் வண்டியை ஓட்டும்போது ஆக்சிடென்ட் பண்ணிடுறார். அதனால் இவர்கிட்ட லைசன்ஸ் இருக்குது. இருந்தாலும் அந்த கே நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, அது போதாது. ப பிரிவுகள் பதினாலின் பிரகாரம் டேஞ்சரஸ் அண்ட் ஹசார்டஸ் வண்டிகளை, டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிளை ஓட்டும்போது அவருக்கு வந்து ஒரு வருடம் training, one year refresher course எல்லாம் அவர் போயிருக்கணும், எப்படி இந்த வண்டியை ஓட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு. அது rule nine of the rule fourteen of the Motor Vehicle Act, இதெல்லாம் வந்து அதை பற்றி தான் சொல்லுது. அதனால் வந்து அது என் அது ட்ரைனிங் போயிட்டேன்னு சொன்னால் போதாது, அதுக்கான என்டார்ஸ்மெண்ட்டு அவருடைய அந்த வழங்கப்பட்ட அஹ், ஓ- ஓட்டுநர் உரிமம் டிரைவிங் லைசன்ஸில் இருக்கணும். அது இல்லைன்னா அவர் ட்ரைனிங் போனதாக கருத முடியாது. அதனால் இது கிளியர் கேஸ் ஆஃப் ஆக்சிடென்ட்டுன்னு சொல்லிட்டு இன்சூரன்ஸை பணம் கட்ட சொல்லிவிட்டு அந்த பணத்தை வந்து ஓனர்கிட்ட ரிகவரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதில் இன்னொரு பெரிய விஷயம்னா, Order forty one rule twenty செவனில் அவங்க வந்து ஒரு முயற்சி பண்ணியிருக்காங்க. அந்த ஓனர் ஆஃப் the vehicle, இல்லைங்க, இது வந்து லைசன்ஸ் இருக்குது, என்டார்ஸ்மெண்ட்டும் இருக்குன்னு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ள, உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கல. காரணம் என்னன்னு கேட்டால், சாட்சிகள் சொல்லும்போது இந்த ஓட்டுநர் சாட்சியில் வந்து தனக்கு வந்து அந்த மாதிரி ட்ரைனிங் கொடுத்ததாகவும் சொல்லலை, அவர் லைசன்ஸில் என்டார்ஸ்மெண்ட் இருக்கிறதாகவும் சொல்லலை. ஆகவே இந்த மேல்முறையீட்டின் போது இந்த இந்த ஆவணத்தை அஹ், தாக்கல் செய்ய முயற்சிப்பது வந்து ஒரு தவறான முயற்சியாக தான் இருக்குது. அதனால் அது ஏற்றுக்கொள்ளாமல் அவர்களுக்கு வந்து இந்த கீழ்மை நீதிப தீர்ப்பை வந்து உறுதிப்படுத்திட்டாங்க. ஸோ இதில் என்னென்னா, நீங்கள் para five rule fourteen of Motor Vehicle Act rules, section rule nine அந்த ரூல்ஸு, செக்ஷன் ஃபோர்டீனு அதை படிச்சுக்குங்க, செக்ஷன் லெவன்னு. அதுக்கப்புறம் சில வெஹிக்கிள் பற்றி எந்தெந்த வெஹிக்கிளுக்கெல்லாம் வந்து மோட்டர் வெஹிக்கிளில் வந்து எதெல்லாம் அசார்டஸ் வெஹிக்கிள், கேரியர் வெஹிக்கிளுக்கெல்லாம் இந்த ட்ரைனிங் வேணுன்றதை அவங்க வந்து அதுவும் ஒரு ப்ரொ ப்ரொவிஷனில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் பேரா பத் பதிமூணில் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி செக்ஷன் டென் டூவில் இந்த மாதிரி எந்தெந்த வண்டிகளுக்கு வந்து இந்த லைசன்ஸ் வாங்கணும் அப்படின்னு சொல்லி. அதனால் வெறும் நான் எல்எம்வி லைசன்ஸ் வச்சுக்கிட்டு எல்லா வண்டியும் ஓட்டிட முடியாதுன்றதுக்கு ஆக அதனுடைய அந்த அந்த ஏரியாவை பார்த்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணணும். புரியுதா? அதனால் ரொம்ப நல்லாயிருக்கும். முறையாக செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். காலை வணக்கம். நன்றி.